இதுதான் வந்து கிரீன் வேலி வியூ. இங்கே வந்து நிறைய குரங்குகள்லாம் இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. லைவாக ஒரு குரங்கை நான் கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உச்சி, அதாவது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி.
அதிசயமா இன்னைக்கு நாங்க சீக்கிரமா எழுந்திரிச்சு சீக்கிரமா வந்துட்டோம். ஆனா இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு உடம்பு சரியில்லை. எப்பா இப்படி ஒரு போட்டோ எடுப்பா தம்பி, இப்படி நின்னுல இப்ப நல்லா இருக்குல்ல.
இதான் வந்து கிரீன் வேலி பாருங்க.
இங்க இருந்து எல்லாரும் பொத்து பொத்து குத்து குத்து சாவாங்களா மக்களே.
ஆமாம், இது வந்து முதல்ல சூசைட் பாயிண்ட், இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி இல்லாதப்பெல்லாம் மேலேருந்து குதிச்சிருவாங்களாம், தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்ட்டு.
கொடு, நான் எடுக்கிறேன் மேல இருந்து.
இதை இல்லை இல்லை உங்கள் குரங்கு மாமாக்கள்லாம் இருப்பாங்க, அவங்க திடீர்னு வந்து பொத்துன்னு பிடிங்கிட்டு போயிடுவாங்க.
நான் புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன்
ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
கொடுங்க, நான் எடுக்கிறேன் கொடுங்க.
ஓகே தான்பா, எடுத்தாச்சு.
மக்களே உங்களுக்கு கிரீன் வேலி ரெச கிரீன் வேலி ரெசார்ட்டா கிரீன் இல்ல இல்ல ஆமால,
ரெசார்ட்டா கெட்ட போறியா உள்ள? ஏய் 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 மாப்பா அங்கிட்டு இன்னும் நிறைய பாயிண்ட்லாம் இருக்கு.
அங்கனக்குள்ள ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம் வாங்கி போட்டு கட்டணும்.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
அங்க பாத்தியா, அங்க பாருங்க, அங்க ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறார்.
யாரு? அட ஆமா, அம்மா பிள்ளைன்னு நினைக்கிறேன்.
ஏ உனே தான்பா பாக்குது.
ஆமா ஆமா பாத்து. ஏ குட்டி கரங்க ஒண்ணு இருக்குடா.
ஏய் அஞ்சலி, ஏய் அஞ்சலி, நீயா ஓடி அங்கிட்டு.
ஐயோ படுத்துருச்சுடா அது.
ஆமா, யூடியூப் சேனலை பார்த்து என் பொண்டாட்டி நேற்று ஒரு சமையல் செஞ்சாடி, அதை சாப்பிட்டுட்டு நான் மட்டையாயிட்டேன்.
குரங்கலாமா செய்யுது?
ஆமா,
அங்க பாரு, அந்த குரங்கு பாரு.
இங்க பாரு, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காப்புல மேல. எப்பா அங்க பாருப்பா. என் என்னடி பிரச்சனை உனக்கு?
எங்க
இந்த எந்திரிச்சு உட்காந்துருச்சு பாரு. கீழே தெரியுது பாத்தியா, அதுதான் வந்து ஏதோ ஒரு ஊரு.
ஏதோ ஒரு ஊரா? ஏலே
அது என்ன ஊருன்னு தெரியலையே.
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நாங்க எல்லா நாளும் ஒரு பிளானே இல்லாம போய்
தேனிப்பா, தேனி தேனி.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
எங்க கூட வந்து கேர் பண்றதுக்குன்னே இந்த கப்புள் இருக்கிறாங்க, தெரியும்ல? ஆமா. வா, உன்னைய வீடியோ போட்டோ எடுக்கவா? அதுக்கு தானே பிச்சு பண்ணி வாடா. அர்ஜுன் பிடிச்சிருக்குதாயா கிரீன் வேலி வேவ்? ஏன்டா என் சைஸுக்கு எட்டவே மாட்டேங்குது, நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏப்பா பிள்ளைய தூக்கி காட்டுப்பா, வாப்பா. எப்படியா இருக்கு அர்ஜுன், பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு? இதான் வியூ பாயிண்ட் சரியா, கிரீன் வேலி. ஆமா ஆமா, இதெல்லாம் உனக்கு ஒரு மெமரிஸ்யா.
கிரீன் பாலியோ.
நாளை பின்ன இங்க பாரு, வளர்ந்ததுக்கப்புறம் அப்பாவையும் அம்மாவையும் மதிக்கவே மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த கிளம்பிடுவ Kodaikanal க்கு.
ஆமா Kodaikanal உங்க கூடயா? போங்க போங்க, நான் ஃப்ரெண்ட்ஸோட அடுத்த வாரம் கோவா போறேன் அப்படின்றோம்.
ஆ ஆமா.
இந்த கோவா சாபம் இவனும் இவன் தலைமுறை வரைக்கும் வரும் போல இல்லையா? அஜான் ஓகேவா?
ஓகே.
போலாமா அடுத்த பாயிண்ட்டுக்கு? அஞ்சலி பேக்ல என்னடி வச்சிருக்க? ஐயய்யா இவளா? ஏ வேணாம் வேணாம், சமைச்சு வச்சிருக்கிறா, வேணாம்.
சமைச்சு வச்சிருக்க வேணும் உனக்கு.
சாப்பிட்டேன்னா நீ போயிரு சாம, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஐயோ கோவப்படுறாரோ? ஏண்டா டேய் ஒன்றுத்தையுமே வாங்கி தர மாட்டேங்க நீங்கெல்லாம் டூரிஸ்ட் கையாடா.
திரும்பி நிக்கிறேன் பேக்.
பேக்கை தொட்டா அவன் புருஷன் கத்துவான், போடி என்கிட்ட. போ போ இடத்த காலி பண்ணு. ஆஹா ஐயா அழகா இருக்காரே, கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு சூப்பர் ஸ்டார். இதுதான் பில்லர் ராக். இந்த ஒரு ரெண்டு பாறை தொங்குதா நிக்கிதா ஒரு மாதிரி, அது பேரு தான் பில்லர் ஃபாரஸ்ட்.
ஆமா,
சி பில்லர் ராக்பா.
பில்லரு பில்லர் அந்த பில்லர் ராக்கையும் இந்த ஃபாரஸ்டையும் சேர்த்து பில்லர் ஃபாரஸ்ட்ன்ட்டான்.
ஆமாப்பா ஆமாப்பா. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது.
புனிதமானது புனிதமானது. இப்படி நாங்க பேசிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு.
அங்க போய் கேவலமா வந்து
மஞ்சுமேல் பாய்ஸ், அப்புறம் மாலப்பேட்டை பாய்ஸ் எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க.
எஸ் ஆமா,
ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்களும் வந்திருக்கிறோம். S, Guna Cave.
that is Guna cave.
இந்த மாதிரி ஷாட்லாம் வந்து பிசி ஸ்ரீராமே வந்து எடுக்க மாட்டார்.
செருப்பு பிஞ்சு போகும்.
அந்த அளவுக்கு நான் எடுப்பேன்.
எங்க?
அப்புறமா பார்த்துக்க, நீ எட்டி பார்த்தனா அந்த ஷார்ட்டே இதாயிரும்.
அப்படியா?
ஆமாம், இதுதாங்க அந்த குணா கேவ்.
சோ குணா கேவ்ஸ்க்கு நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஏப்பா இந்த மாதிரியெல்லாம் நீ குணா கேவ் வர்றது அதிசயம்.
அப்படியா?
சீரியஸா மக்களே, நான் இது இதோட ஒரு நாற்பதாவது தடவை வருவேன் Kodaikanal ல இந்த இதுக்கு குணா கேவுக்கு.
ஆஹா.
நான் வந்த முப்பத்தொம்போது தடவையுமே ஏன்டா மேலே வந்தோன்னு யோசிக்கிற அளவுக்கு கூட்டம் இருக்கும், க்ரௌடு இருக்கும், தூரம் தெரியும்.
ஓ
க்ரௌடாக இருந்துச்சுன்னா நமக்கு நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி தூரம் தெரியும்ல. ஆனால் இப்போ க்ரௌடே இல்லை. நம்ம வேற வெள்ளனே வந்துட்டோமா, காலைல பத்து மணி ஆகுது, இப்போ பத்து கூட ஆகலை.
பத்து கூட ஆகல.
அதனால செம்மையா இருக்குங்க. ஒரு மாதிரி இந்த அட்மாஸ்பியரு ஒரு மாதிரி அமைதியா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்குள்ள ஒரு குடும்பம் வந்துருச்சு. ஓகே வாங்க போகலாம். Welcome to Guna cave. எல்லா இடத்துலையும் நாங்கள் இருப்போம்.
Welcome girls மாதிரி எல்லா இடத்துலயும் ஸ்டார்டிங்ல நம்ம போற இடத்துல. ஏய் குரங்கு மாமா.
ஏ குரங்கு மாமாவா, கத்தாதையா வந்துட போறாரு. Purse-ல என்ன இருக்கு? காசெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருச்சு வெளியே. ஆ இங்கே வரும்போது வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். நானே ஃபோனை பத்திரமா வச்சுக்கணும். எங்கிட்ட இருந்தால் எவனா வந்து பிடிங்கிட்டு போயிடுவான்.
ஆ ஆமாப்பா, அதுவும் குணா கேவ்னு போட்டிருக்க இடத்துல எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அது என்ன அது?
அதான் மஞ்சுமேல் பாய்ஸ் வந்துருக்காங்க. இது கூட பரவாயில்ல, மஞ்சுமேல் பாய்ஸ் வந்து புதுசுல வந்து Kodaikanal குள்ளேயே வந்து விடலையா நிறைய பேரை.
ம்
ரொம்ப கூட்டம் இதுவாச்சு. இந்த குணா கேவ்ஸ்க்காக வந்து அவ்வளோ கூட்டமா. ஸோ அப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க.
ஏய் ஏய் ம் அதான் சொல்கிறேன்ல, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
ஆ
இங்கே தான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரு. நம்ம போகும்போது ஒரு போஸ்டர் எடுத்து போடலாம். என்ன
என்ன பண்ற ராஜா?
நாய்க்குட்டி கூப்பிடு சொல்லு.
குரங்கு மாமா
என்னம்மா
நாய்க்குட்டி சி குரங்கு கூப்பிடு சொல்லு.
பாத்தியா? குரங்கு மாமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அங்க பாரு,
அதான் குரங்கு மாமா எதிர்பார்க்க. ஐயோ லிப்ஸ்டிக் எடுத்து போதும். அங்க பாருப்பா, ஏதோ உள்ள இருக்கு. நான் சாப்பிடாம விட மாட்டேன்.
அது லிப் பாம்னு நினைக்கிறேன். ஏதோ ஃபிளேவர்னால அது சாப்பிட்ற பொருள் நினைச்சிருக்கு.
சாப்பிட்றாம்பா எடுத்து.
ஐயோ
மாப்பிள்ள நல்லா இருக்கும், உனக்கு வேணுமா? அந்த பேக்கை பிடிச்சி வச்சிருக்கான் பாரு காலில்.
ஸோ அந்த லிப் பாம் தான் நினைக்கிறேன்.
அந்த
குரங்கு மாமாயி டேஞ்சரானவர், அவர் பக்கத்துல போக கூடாது, தூரமா இருந்து பாத்துக்கணும் சரியா?
ஏப்பா
ஏன்னா உன்னை தூக்கி தூக்கி போயிடுவாரு வாடா இங்கன்ட்டு.
சொல்லா
ம் என்ன செல்லம்?
என்னை தூக்கு சொல்லா.
எதுக்கு செல்லம்?
ஏய் வா வா வா, அந்த குரங்கு மாமாட்ட போகணுமாப்பா அவரு.
வேணாம் செல்லம், நோ செல்லம், உன்னை தூக்கிட்டு போயிடும்.
போ வா.
அமைதியா அமைதியா விட்டாதே போயிடும்.
ஐயோ இது விடுற மாதிரி இல்ல.
So
பார்க்க அப்புறமா ஐயோ எடுத்துட்டு
சரி, வச்சதெல்லாம் எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. ஆ, அதெல்லாம் எடுத்துரு. போனு, கார்டு, காசெல்லாம் எடுத்துக்கோ.
அது மேலேயே தூக்கிட்டு போயிடுச்சு.
பேக் போனா போயிட்டு போகுது, போயிடு.
ஏய்
devil's king in devil's kitchen.
ஆமால, welcome to our show devil's kitchen.
ஆமா, devil's kitchen. So Guna cave reach பண்ணிட்டோம்.
குளிருதா?
இங்க மேல வந்து ஃபுல்லா மூடி வச்சிருக்காங்க.
ஃபுல்லா மிஸ்ட். ஆ தொடாத, அதுக்கு தான் தொடக்கூடாதுங்கிறது. அழுக்காகல, அழுக்காகல, கலர் தான்
ஃபுல்லா மிஸ்ட் கிளம்பி வந்துட்டு இருக்கு.
அழுக்காகலையா? எங்க? ஆ ஆமா ஆமா, இதையும் சொல்லுவாங்க. இன்னொன்று இந்த பசுமை பள்ளத்தாக்குன்னு கிரீன் வேலின்னு ஒன்று இருக்கும், அதுவும் சூசைட் பாயிண்ட். உங்களால முடியலன்னா நானே தரேன். குணா கேவ்.
நான் எனர்ஜியா இருக்கும் போதே தூக்கிக்கிறேன்.
நீ முதல்ல நீ நட, அதுக்கப்புறம் எனர்ஜி இருக்கும்போது தரோம்.
ஸோ குணா கேவ் முடிஞ்சது. இதுக்கப்புறம் அடுத்து பைன் ஃபாரஸ்ட் நினைக்கிறேன், பைன் ட்ரீ ஃபாரஸ்ட், அங்கே போய் மீட் பண்ணுறோம். டாட்டா சொல்லு சியானா.
பாய் சொல்லு சேனா, பாய் பாய் சொல்லு.
பாய் பாய். ம் நான் பேசவே இல்லை. காற்று சவுண்டை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. பா எப்படி கேட்குது பார்த்தியா காற்றோட சத்தம். ஸோ மக்களே, இதுதான் வந்து பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்.
நம்ம பீச்சில் பார்க்கறது அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா?
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே, அந்த மாதிரி பாட்டு பாடல்கள் நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் எடுத்த இடம் இதுதாங்க.
ஆமாங்க,
நிறையா ரீல்ஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கிறோம். அடுத்தடுத்து நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் அப்புறம் ரீ இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் பார்த்துருப்பீங்க.
நம்மளோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு ஃபோட்டோஸ்லேயும் வந்து பார்ப்பீங்க. ஸோ நீங்களும் வந்து Kodaikanal வந்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங்கே வந்து நம்ம நீங்கள் கிளம்பிட்டீங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு, பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்குன்னா கொஞ்சம் காலியாக ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கூட்டம் இல்லாமல் நமக்குன்னு நல்லா ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். குணா கேவில் வந்து டிக்கெட் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆளுக்கு டிக்கெட் பத்து ரூபா.
பத்து ரூபா பத்து ரூபா குணா கேவ்ல பாத்ரூம் போகிறதுக்கு பாத்ரூமுக்கும் பத்து ரூபா.
ஆமாம். ஸோ கிளம்பலாமா?
ஸ்பெஷல் மென்ஷனா? போலாம் போலாம்.
அடுத்து வந்து எங்கே மோயர் பாயிண்டா?
ம் ஒயர் பாயிண்ட்.
ஒரே இது நாங்கள் ஆக்சுவலாக மொத ஒரு ரெண்டு நாளை வேஸ்ட் பண்ணிட்டோங்க. இது மூணாவது நாள். எங்கே போகணுன்னே வந்து ஒரு பிளானிங் இல்லாமல் ஒரு இங்கே போவோம் அங்கே போவோம்னு சொல்லிட்டு போனனால எங்களால் போக முடியல. ஆக்சுவலாக இது வந்து ஒரே நாளில் கவர் பண்ணிடலாம் இந்த இடங்களெல்லாம். ஏன்னா எல்லாமே ஒரே லைனில் தான் இருக்குது, ஒரே ஸ்ட்ரெச்சில் அடிச்சிடலாம். ஸோ புதுசாக யாருன்னா வந்து இதுக்கப்புறம் Kodaikanal க்கு வரீங்க, அதாவது உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வரீங்க, எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே நான் சின்ன வயசில் சின்ன வயசுலன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் வேறு மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து பைன் ஃபஸ்ட்டு வந்து மொயின் என்னடா அது
மொயர்
மொ மொயின் பில்லர்,
மோயர் மோயர் கட் பண்ணிட்டல.
ஆ மோயர் அது வரும். அடுத்து பைன் ஃபாரஸ்ட் வரும், பைன் ட்ரீ ஃபாரஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் குணா கேவ் வரும். ஆனால் அந்த சைடு வந்து ஒரு பாதையை கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கட் பண்ண ஆக்சுவலாக ஒன் வே ஆக்கிட்டாங்க. அதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்படி சுற்றி கரெக்டாக முடிக்கிற மாதிரி ப்ராப்பராக.
ஆ ஆ நம்ம வந்து அப்படியே இப்போ ரிவர்ஸில் வரோம்.
ம்
முதல் இடத்தனே அந்த பசுமை பள்ளத்தாக்கு, அப்புறமா வந்து இந்த குணா கேவ், அப்புறம் இது இங்கே அந்த பில்லர் அசோக் பில்லரா அது என்னடா மோ இங்கிட்ரா நம்ம வந்து ராக் pillar, அதெல்லாம் தாண்டி தான் வரணும்.
மோயர் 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 தானே? Rock rock rock.
நல்லா இருக்கு இந்த ஒரு அனுபவம்.
Yes yes.
பேச்சுலராக ஒரு நாள் வருவோம்.
ஆ வருவோம் வருவோம்.
பேச்சுலர்னு சொல்லக்கூடாதோ,
பேச்சுலர். ஆமாம், இல்லை பேச்சுலர் பாய்ஸ் எல்லாம் வரலாம்.
பாய்ஸாக வரலாம். ஆமாம், அது ஒரு நாள் வந்துட்டு
ம் இன்னும் நம்ம எங்கன்னா ட்ரெக்கிங் போகலாம்.
எப்படி இருக்கும் பார்க்கணும். ஆமாம், இந்த குழந்தைங்க
ஃபேமிலி வந்து ரெஸ்ட்ரிக்டட்ல. ஆமாம், நம்மளை நட நம்மளை தூக்கி நடக்கிறதுக்கே மூச்சு வாங்குது.
ஆமாப்பா, ஆமாம், நிறைய இடத்த கவர் பண்ண முடியல, நிறைய இடத்துல இருக்க முடியல, டக்கு டக்குன்னு ஓட வேண்டியதாக இருக்குது.
அவங்களே எக்ஸ்ட்ரா லோடு தூக்கிட்டு நடக்கிறது நிறைய இடத்துக்கு கவர் பண்ண முடியல. இங்கேயுமே பார்த்தோன்னா அவ்வளோ தூரம் லாங் வரைக்கும் அவ்வளோ தூரம் போகலாம்.
ஆ ஆனால் நாங்கள் போக மாட்டோம்.
ஆனால் நம்ம பாதியிலே போகல.
சரி, கிட்டக்க வந்துட்டோம், இதுக்கு மேலே பேச முடியாது, வாங்க போகலாம்.
ஆ ஓகே.
இங்க பாரு சிண்டு, இங்க உட்காந்து பேன் பாத்துட்டு இருக்கு பாரு.
ம் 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 எல்லாம் மூஞ்செல்லாம் இது மேக்கப் போட்ட மாதிரி இருக்கு பாரு.
சோப்பா
இங்கே பாடுறான், இதை கவர் பண்ணுறான், மேக்கப் போட்டு இருக்கு பாடுறான்.
இந்தா.
இந்தா வரேன்.
ஏய் அதுக்கு பாரு எவ்வளவு குட்டி மூஞ்சி.
ம் இந்த மரத்தில் ஒரு குட்டி அங்கே பாத்தியா பெல்ட்டி பாத்தியா?
ஏய் பல்டி
அதுக்கு குரங்கு பெல்ட்டி போ, மிஸ் பண்ணிட்ட போ.
அப்படியே அலைக்க ஒரு பல்டி.
ம் இந்தா அது அது தவறி விழுந்திருக்கு.
ஆஹா இது இல்ல, அது நல்லா விழுந்துச்சு.
போலாமா?
ம்
அடுத்ததாக நம்ம வந்திருக்கிற இடம் மோயர் பாயிண்ட்.
Moir point.
ஆமாம்,
ஸோ நாங்கள் வந்த நேரத்தில் இங்கே வந்து செம்ம மிஸ்ட்டு.
அந்த பின்னாடி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஏமா ஏமா நல்லா இருக்கு.
செம ஃபாகுங்க அப்பா.
ஆமாம், அது மேலே ஏறலாமோ?
மோயர் பாயிண்ட் வியூ. ஹல்குக்காக அழுகும் அர்ஜுன். மலை துளிகள், ஜில்லென காத்து. இதை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை, வேற மாதிரி இருக்கு. ரியோ கூப்பிடு வருவான். லியோ இல்லையா, ரியோ. ரியோ வாடா சொல்லு. ரியோ ரியோ வாயா, இங்க பாரு.
ரியோ ரியோ அது மதிக்கவே மாட்டேங்குது. வீட்டில் புருஷனும் என் பேச்சை மதிக்க மாட்டான், பிள்ளையும் என் பேச்சை மதிக்க மாட்டேன். வெளியே வந்தா ஒரு நாய்க்குட்டி கூட என் பேச்சை மதிக்க மாட்டேன்.
இப்போ நான் பிள்ளைக்கு நாய்க்குட்டியை வச்சு விளையாட்டு காட்டுறதுக்கும் நீ பேசுறதுக்கும் எதனா சம்மந்தம் இருக்கா?
நீ அப்படித்தானே பண்ணுவ. நீ எங்கெங்க இருந்தோ எது கூடயோ மரத்துக்கும் பொண்டாட்டிக்கும் முடிச்சு போடுவ, காருக்கும் பொண்டாட்டிக்கும் முடிச்சு போடுவ.
இதுல என்னைய வேற கத்திக்கிட்டே வராங்க.
என்ன
ஏன்டா அங்க பைசன் மாடுல இருந்து குணா குகையில இருக்கிற குரங்கு வரைக்கும் என் சமையலை பத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான்ட்டு.
எல்லாருக்கிட்டையும் போய் போய் என்னோட சமையலை பத்தி பேசுறான். குரங்கு பக்கத்துல வருது, வந்துச்சுன்னா ஏ அவ பேகு தொடாத, அதுல அவ சமைச்சது வச்சிருக்காங்கிறான். என்ன ரொம்ப பண்றான் அவன். மிருகங்கள் கிட்ட கூட என்னை வந்து எந்த அளவுக்கு என் சமையலை பத்தி மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கான். நீ வீட்டுக்கு வா, உனக்கு நான் ஒரு ஸ்பெஷல் டிஷ் வச்சிருக்கேன்.
பாத்தியா? அப்ப கூட பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இது தூங்க போகுது போலப்பா. ஸ்பெஷல் டிஷ்ஷா? ஐயோ கடவுளே. என்ன ஜான், ரியோ உங்ககிட்ட வரமாட்டேங்குது போ. ஸோ மக்களே, ஃபைனலி நம்ம பயணம் வந்து இன்னும் முடிவடையலை.
இன்னும் முடிவடையல, இனிமேதான் ரிட்டர்ன் போக போறோம்.
இன்னும் படகு, அதாவது போட் போட்டில் போகிறது.
எஸ் ஆமா, கிளம்பிட்டு குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு போட்டு, அதுக்கப்புறம் கோக்கர்ஸ் வாக்குன்னு சொல்லிட்டு இந்த மூணு இடம் இருக்கு.
அப்புறம் ஆமாம்.
மூணுத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்குவோம்னு நினைக்கிறேன். பாப்போம்.
ஸோ மக்களே, ஃபைனலி நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம இங்கே வந்து இருந்தது மூணு நாள். இன்னைக்கு வந்து நாலாவது நாள். இன்னைக்கு செக் அவுட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த சர்ச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் செலத் லாஸ்ட் செலத் தானேப்பா?
சர்ச் நேம் என்ன? லாஸ்ட் லாசலத் சர்ச்சுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அர்ஜுன் பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? முன்னாடியே சொல்லியிருப்பேன். அந்த வீலாகில் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கும் வந்திருப்போம். நம்ம கடந்த இரண்டு நாட்களாகவே நாங்கள் வந்து இந்த சர்ச்சுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்ததுனால ரெண்டு நாளுமே சர்ச் க்ளோஸில் தான் இருக்குது இல்லையா?
அதான் இன்னைக்கு தான் அல்டிமேட்.
ஏய் யாரா அது?
நாங்க வாசல்ல வர பூட்டுறாங்க.
முக்காடு முனியம்மா.
குளிருது குளிருது மக்களே, ரொம்ப குளிருது.
இந்த வரடி இருக்கு.
ஆமாம், அவன் சொன்ன மாதிரி தான். கரெக்டாக வாசலில் வரோம், சர்ச்சை மூட்டாங்க.
ஆமா, நேத்து வந்து ஆறு மணிக்கு வந்தோம், ஆறரை மணிக்கு வந்தோம், ஆறு மணிக்கெல்லாம் மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களான்ட்டு.
இன்னைக்கு அஞ்சே முக்காலுக்கு வந்தோம், அஞ்சே முக்காலுக்கே மூடிட்டாங்கன்றாங்க.
நாளைக்கு வேணா அஞ்சு மணிக்கு வரட்டுமா ஃபாதர்னு?
அப்பவும் மூடிடுவாரு.
அப்போ நான் நாலரைக்கெல்லாம் மூடிடுவேன். ஓகே, எப்படியோ ஒரு வழியா நாங்கள் Kodaikanal பயணத்தை வந்து என்னப்பா என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா
நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து எந்த எப்படி சொல்றது எப்படி சொல்றது
எப்படின்னு சொல்ல வேணாம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
போன வாட்டி கொஞ்சம் ஒரு சில பேட் ட்ரிப்ஸ் ஆச்சு. இந்த வாட்டி வந்து ஆமா, ஒரு சில பேட் ட்ரிப்ஸ் ஆச்சு.
அதே மாதிரி இந்த வாட்டியும் ஒரு சில பேட் ட்ரிப்ஸ் ஆச்சு.
ஸோ ட்ரிப்புன்னு வந்தாலே எதனா ஒன்று ஆகத்தான் செய்யும்.
ஆமாம், மேண்டட்ரி.
அது வந்து தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதையும் தாண்டி நம்ம வந்து எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோமா, கிளைமேட்டை என்ஜாய் பண்ணோமா, இது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தணுமா, நல்லா சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும்.
அது மாதிரி. ஆமாம். ம். இன்னொன்று, இவ்வளோ பனியில் இப்படி பொத்திக்கிட்டு நிற்கிறா பார்த்தீங்களா, நல்லா பரவ முடியுமா மாதிரி. ஆனால் ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லுங்க, அப்படியே மாடர்ன் கேர்ளா மாறிடுவா. அது அப்படின்ட்டு நிற்க ஆரம்பிச்சிருவா. இதுதான் எப்படின்னு தெரில எனக்கு. ஆ, எல்லாரும் இப்படித்தான் இருக்கிறாங்க வெளியே பார்க்குறப்பெல்லாம்.
ஏ இல்ல, இன்னைக்கு இங்க முடியல சுத்தமா. என்னால கால் கையெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு.
ஆமாம், தலைவலி வேற அவளுக்கு.
தலைவலி வேற ரொம்ப.
சரி, நாங்கள் போயிட்டு அப்படியே ஒரு ஐயோ அர்ஜுன்,
இப்ப நம்ம பெத்தது காணும் பயிர் போய் பார்த்துட்டு வருவோம்.
விண்வெளி நாயகரே நீங்களா? நீங்க எங்க இங்க Kodaikanalல?
குளிருதுங்க, முடியலங்க.
நீங்க வயக்காட்டுல எல்லாம் இருக்கணும், நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
கூலிங் கிளாஸ் போடல. விண்வெளி நாயகர் நான் கிடையாது, வயல்வெளி நாயகர் தான் நான். மாடு மேய்க்க போறேன், வரீங்களா மக்களே? மாடு மேய்க்கலாம்.
நீ மாடு மேய்ச்சது பத்தாதுன்னு மக்களை வேற மாடு மேய்க்க கூப்பிடுறதுல கௌரவம் கௌரவம் தான். என்ன நானே பேசாம இங்க வந்து ஆடு மாடு, ஆமாப்பா பெஸ்ட்டு, நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு விண்வெளி நாயகர் மாதிரி நமக்குன்னு ஒரு இடம்.
மாடு மேய்க்கலான் இருக்கியா? ஆமா, ஒரு டீயே இரநூறு ரூபா சொல்றாங்க. அதனால வந்து மாடு வாங்கி வச்சோம்னா நம்மளே காஃபி போட்டு குடிச்சுக்கலாம்.
ஆமாப்பா, போலாமா?
ஐயோ, நான் இப்படி நிக்கவா இல்ல எடுத்துறவா?
வா, ஒரு போட்டோ ஷூட்டை போடுவோம். என்னடா சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இவன் இப்போ நம்ம வரும்போது இவன் ஆப்போசிட்ல வந்தா நம்ம எப்படி போவோம்?
ஆமா, இல்ல இல்ல, அது வரமாட்டாங்க யாரும்.
இவன் வந்தானேடா.
பா ஆ
ஏய், செமையா இருக்கு, செமையா இருக்கு.
ஆமாடா,
மச்சான் மேல போயிடுறா.
மேல போய் எடுக்கவா? ஏண்டா எதனா மேல இருந்து வந்து என் மேல விழுகிறதுக்கா?
உன்னால முடியாதோ?
எனக்கு தெரிஞ்சு அவனை தனியா போறதுக்கு பயமா இருக்குன்ட்டு நம்மளை கோர்த்து விட்டான்.
கூட்டு போறானோ?
இங்கிட்டு பாதை இருக்குங்க வாங்கன்ட்டு. மேப்லயே இல்லாத பாதையில போறோமாடா, அவ்வளவுதான்டா.
ஆப்போசிட்ல வண்டி போடு.
ஸோ வாயை எந்த நேரத்துல வச்சான்னு தெரியல, ஆப்போசிட்ல வண்டி வந்துருச்சு.
நல்லா இருக்கு பாரு அந்த லைட், நல்லா இருக்குல்ல?
ஃபைனலி சர்ச்சுக்கு போயிட்டு குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
நாங்க வந்து Kodaikanal க்கு வந்த ஒரு ரெண்டு முக்கியமான காரணம், ஒன்று வந்து குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு வரணும், இன்னொன்று வந்து குறிஞ்சியாண்டவர் கோவிலுக்கு வரணுன்றதுதான். சுற்றி பார்க்கணுன்றதை மீறி அதை தாண்டி அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு தான் நாங்கள் கொடைக்கானல் வந்தோன்னே வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி
எமோஷ்னலி ரொம்ப ரொம்பவே கொஞ்சம் நாங்கள் மனசு கஷ்டத்துலேயோ இல்லை ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிருந்தோம்.
எஸ் இங்கே வந்ததுக்கப்புறமா அந்த ஹீலிங் வந்து கொஞ்சம் டிவோஷனலாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ஸோ கொஞ்சம் ஹீலிங். ஆமாம்,
இந்த மாதிரி நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையுமே பார்த்துட்டோம். அண்ட் இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இந்த ரிட்டன் ட்ரிப்பை அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ரிட்டன் ட்ரிப்பா?
ஆ
ஆமாம், எப்போனாலும் போகிறோம்ல, யார் யாரெல்லாம் வந்து வாமிட் பண்ணுவீங்க, யார் அழிச்சாட்டியம் பண்ணுவீங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இறங்குறது வேற. ஆமா,
இங்கேருந்து பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோயிலேருந்து இப்போ நான் ஃபைவ் எக்ஸ் போட்டு இதாக காட்ட போகிறேன். அங்கே பாரு, பழனி தெரியுது பாரு, தெரியுதா? அங்கே பாரு, கொஞ்சம் கிரைன்ஸ் இருக்கும் அட்ஜஸ்ட். ஏய் இங்கே பாருப்பா, மேலே சன்னதி வரைக்கும் தெரியுதுப்பா.
அப்படியா?
இந்த மேலே இருக்கும்ல, அங்கே முருகரோட இது வீடு வரைக்கும் தெரியுதுப்பா.
ஆமா ஆமா.
ம்
ஸோ ஒரு வழியா எல்லாரையுமே பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த நல்லா இருந்திருக்கும் வியூ.
ஈவினிங் வந்திருந்தோன்னு வச்சுக்கோ, செம்ம ஸ்பாட் இது.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க.
பாய் சார்.
பாய் சொல்லிடு.
நீ சொல்லிடு.
பாய்.
ஃப்ளைங் கிஸ் கொடுத்து.
குளிரு ஒரு மாதிரி கையெல்லாம் நடுங்குது வாப்பா.
ஆமா.
அர் ரகுமான் ரெஸ்டாரண்ட், இங்கே தான் மக்களை நம்ம சாப்பிட்ருக்கோம். சூப்பரான சாப்பாடு நாங்கள் சொன்னோம் இல்லையா, நைட்டு இங்கே தான் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.